ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து பசங்க வீட்டில் இருக்காங்க, வெரைட்டி ரைஸ் தான் வேணும்ட்டாங்க. வெரைட்டி ரைஸ்னால் எப்படி? ஃப்ரைட் ரைஸ் தான் வேணுமா, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணுமா? சரி, அதை செஞ்சு கொடுப்போம். அதுக்கு சைட் டிஷ் என்ன வேணும்னு கேட்டால் சிக்கன் மஞ்சூரியன் வேணுமா. சரி, அது ரெண்டும் செய்வோம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 65 மாரி போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் ஊற்றிடுறேன். அப்புறம் தயிர், நல்லா புளிச்ச தயிர் தான், அதனால் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் சால்ட்டு, அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள், அப்புறம் வந்து மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது மஞ்சூரியனு செய்கிறேங்கிறதுக்காக நான் மைதா மாவு போடுறேன். வெறும் சிக்கன் 65 மாதிரி போட்டேன்னா மைதா மாவு போட மாட்டேன், வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் போடுவேன். அது 2 ஸ்பூன். வந்து கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிடுவோம். உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் தான் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுருவோம். போதும். புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது. உரப்பு இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு, அதான் போட்டேன். இப்போ சிக்கனை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸ்கூலுக்கு போனால் நம்ம கேட்கவே வேண்டியதில்லை, நம்மளே சமைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்தோடனே சாப்பிடுவாங்க. வீட்டில் இருந்தால் அவங்க சொல்கிறத செய்ய வேண்டியதாக இருக்குது. ஓகே, கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை செஞ்சு கொடுத்தா அதை சாப்பிட்டா போதும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் பொரிச்சு எடுத்துட்டு மஞ்சூரியன் செஞ்சுக்கலாம். நான் ரைஸை வந்து வேக வச்சு வடிகட்டி ஆற வச்சு வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸை. அவ்வளோதான். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ பொரிக்கலாமா? பொரிச்சு எடுத்துட்டா வேலை அவ்வளோதான். பொரிப்போம். இது 65 மாதிரி போட்டு எடுத்துகிட்டு இதுலேருந்து பிச்சு போட்டு தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அதனால் இது எல்லாத்தையும் போட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலை. கரெக்டாக இருக்குது பாருங்க நான் போட்ட மசாலா. அதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். போட்டு திருப்பி அதை எடுக்கிற வரைக்கும் பார்த்துட்டே இருக்கணும், மசாலா உதிர்ந்துருச்சா உதிரலையான்னு. இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்றேன். பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். இதில் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது உப்பு வரப்பலான்னு. நல்லா இருக்கு. முடியுமா? ஒரு கையிலே எடுத்து உப்பு வரப்பெல்லாம் பார்த்துக்கிறது தான். சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லா உதுத்து வச்சுருக்கேன் சிக்கன் 65. அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு. செய்ய ஆரம்பிச்சிருவோமா? இந்த எண்ணெய் சட்டிலே செய்யலாம், நம்ம பொரிச்ச எண்ணெய் சட்டிலே செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டை வந்து ஒரு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கணும்னு இல்லை, பிளெண்ட் பண்ணால் போதும். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஏன் இஞ்சி பூண்டு போட்டுட்டு வெங்காயம் போட்டேன்னா, வெங்காயம் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடி வெங்காயம் போட்டுட்டா நல்லா வதங்கிடும், அந்த இது இருக்காது, அந்த ஃப்ளேவர் இருக்காது. அதனால தான் வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனே நம்ம வந்து அடுத்தது சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த வெங்காயத்தில் இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துருவோம். அது ஃப்ளேவராக இருக்கும் அதை போட்டோம்னா. இதை போட்டு ரொம்ப வதக்கிடக்கூடாது. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும்.
இப்போ வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். இது ஹோட்டலில் இருக்க மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியாது, ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட. நான் செஞ்சுருக்கேன் நிறைய தடவை, நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஜீரகத்தூள். இப்போ இதுலேயே வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். புதுசாக வரமாட்டேங்குது. அடுத்தது சோயா சாஸ். வருது வருது. அந்த ஹோல்ஸ் ஒன்று இருக்குது, அது வந்து அதுலேருந்து வரமாட்டேங்குது. போதும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் இந்த மசாலாக்கு, வேறு ஒன்றுத்துக்கு இல்லை, சிக்கனுக்கு தேவையில்லை, இந்த மசாலாக்கு கொஞ்சமாக போடுறேன். இது வதங்கினோடனே நான் வந்து குடமிளகாயும் வெங்காயமும் வந்து நல்லா பட்டை பட்டையாக அப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டில் போட்டோம்னா இதையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடணும். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை ஊற்றிடுறேன். லைட்டாக புளிப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்குவோம். சாஸ் தான் கேட்குதுங்க பசங்க, சாஸு, வெரைட்டி ரைஸு எல்லாம். ஓகே, அடுத்தது நம்ம செஞ்சு வச்சு சிக்கனை சேர்த்துவோம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இது கலராலாம் இருக்காது, நம்ம ஏன்னா கலர் பொடி போடுறது இல்லை, நம்ம வீட்டில் உள்ள மசாலா தானே போட்டிருக்கோம், மிளகாத்தூள் தானே போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப கலராலாம் இருக்காது. சோயா சாஸ் கலரும் அந்த டொமேட்டோ சாஸ் கலரும் தான் இருக்கும். இருக்கட்டும், இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், 2 நிமிஷம் இருக்கட்டும். அது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கிட்ட ஃப்ரைட் ரைஸுக்கு நான் கடாயை போட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். அந்த சிக்கன் 65 எண்ணெயை தான் ஊற்றிக்கிட்டேன். ஃப்ரைட் ரைஸுக்கு வெண்ணெய் போடலாம், ஆனால் வேணான்ட்டு தான் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறேன் நான். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம அந்த மீதி இருக்க இஞ்சி பூண்டு பிளெண்ட் பண்ணோம்ல, அதை போட்டுடலாம். ஏன்னா இந்த எண்ணெயை அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி போட்டு செஞ்சிட்டோம்னா நாளைக்கு கீழே ஊற்றிடலாம்.
இது நல்லா பொடிசாக கட் பண்ணி போடுவாங்க. எனக்கு கட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அதனால் நான் பிளெண்ட் பண்ணிட்டேன் இதுக்கும் அதுக்கும். இதை பாருங்கள். ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ வெங்காயத்தாள் போட்டுக்கலாம். இறக்க போகிறப்ப வெங்காயத்தாள் போட்டுக்கலாம். 2 செகண்ட் தான். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வெங்காயம் அரிஞ்சு அதுக்கு பாதி போட்டேன், இதுக்கு பாதி போட்டுட்டேன், போதும். இதை ஆஃப் பண்ணிடலாம் இப்போ. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் அந்த இது வெங்காயத்தில் எடுத்து வச்சல வெங்காயம் அதையும் இதில் போட்டுக்கலாம். வந்து குடமிளகா போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு சாம்பார் வச்சு ஒரு தொட்டுக்க பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பசங்களுக்காக நம்ம வந்து அதையும் செஞ்சு இதையும் செஞ்சு டயர்டாயிடுது நம்மளுக்கு. இப்போ வந்து முட்டை பொத்து ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இந்த முட்டைக்காக லைட்டாக. இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும் ஃப்ரைட் ரைஸை. இப்போ சிக்கனையும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். முட்டை இன்னும் கூட உடச்சி ஊற்றலாம். ஆனால் வந்து தம்பி கொஞ்சமாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டான். அதனால தான் ஒரு முட்டை மட்டும் போத்திக்கிட்டேன். இப்போ ரைஸு சேர்த்துற வேண்டியதான். நல்லா உதிர் உதிராக வடித்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறணும், அப்போ தான் உதிர் உதிராக வரும். விரையாகவும் இருக்கக்கூடாது, அது வந்து அரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா பூக்க இருக்கணும், உதிராகவும் இருக்கணும். நான் நல்லா பூக்க வடிச்சிருவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போயே கொஞ்சோண்டு உப்பும் மிளகுத்தூளும் போட்டுக்குவோம். உப்பையும் வந்து கையில் போடுங்க, அப்போ தான் வந்து 4 பக்கமும் இருக்கும்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நிறைய மிளகுத்தூள் போட்டுக்குவோம். ஃப்ரைட் ரைஸ்னாலே மிளகுத்தூள் தான். அப்புறம் உப்பு போதும், நான் நிறையா தான் போட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தாள் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பசங்களை கூப்பிடுவோம் சாப்பிட்றதுக்கு. Okay friends, chicken fried rice, chicken manchurian பையன் கேட்ட மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு அவனே சொல்லிட்டோம், அவன் தான் சாப்பிட்றான். சொல்லு எப்படி இருக்குன்னு சொல்லு, சாப்பிட்டுட்டு சொல்லு. ஃப்ரைட் ரைஸ் முதல் சாப்பிடு, அது எப்படி இருக்குன்னு சொல்லு.
சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ஓகே, ஃபஸ்ட்டு பாஸ் ஆகிட்டேன். அடுத்தது ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குது? கடையில் இருக்க மாதிரி இருக்கா? நல்லாயிருக்கும் நம்ம வீட்டில்.
கடையில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது.
பாப்பா நீ சொல்லுப்பா. ஐயோ பாப்பா பாவம், சொல்லு.
சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு
எப்பா செகண்ட்லேயும் பாஸ் ஆகிட்டேன். ஆ, மஞ்சூரியன் சாப்பிட்டு சொல்லு, மஞ்சூரியன் சாப்பிட்டு சொல்லு. எப்படி இருக்கு?
அதுக்கே சொல்லணும்னா செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்காப்பா? ஓகே, செம்மையாக இருக்கான். நல்ல வேளை நான் பாஸ் ஆகிட்டேன். இல்லாட்டி இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு குறை சொல்லிட்டே இருப்பான். இவனை திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். இன்றைக்கி என்னமோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதை செஞ்சு நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
<laughs> பாய் பாய்.